சுவையான சாஃப்டான parotta செய்வது எப்படி பார்க்க ஆரம்பிச்சலாமா? 1/2 கிலோ மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து 10 பேருக்கு வந்து parotta போடலாம். ஸோ தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணியை போட்டு நல்லா வந்து நைய பிணைந்து நல்லா சப்பாத்தி மாவு சாஃப்டாக பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வந்து பரோட்டாவும் வரும். இந்த டைமில் தான் ஒரு முக்கியமான விஷயம், மாவு சூப்பராக இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படி பிரித்து பார்த்தீங்கன்னா திரி திரியாக வருது இல்லைங்களா? ஸோ அப்படி வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா மறுபடியும் நல்லா பிசைஞ்சு அதை வந்து நல்லா உருட்டி எண்ணெயை தடவி நல்லா டப்பாவில் போட்டு மூடி வச்சிருங்க ஃபார் 2 hours at least. இப்போ ஊறின மாவு எடுத்து நல்லா கீத்து போட்டு அதுலேருந்து ஒரு பகுதியை எடுத்து நல்லா அந்த மாதிரி நைஸாக தேய்ச்சி அதை வந்துட்டு உள்ளங்கையில் வச்சு பிதுக்கு பிதுக்குனீங்கன்னா லைக் கழுத்தை இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு உருண்டை வந்துடும். அதை நல்லா நைஸாக உருண்டை பிடிச்சி வச்சிருங்க. இதுக்கப்புறம் அந்த உருண்டையை வந்து எண்ணெயில் குளிப்பாட்டி அதை நைஸாக தட்ட மாதிரி தட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி நல்லா நைஸாக தேய்ச்சதுக்கப்புறம் நாவிரல் மறுமுகம் துணி துவைக்கிற மாதிரி நல்லா தப்பு தப்புன்னு தப்பி போட்டதுக்கப்புறம் அதை நைஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பக்கமாக பிடிச்சி நல்லா நூடுல்ஸ் மாதிரி ஒரு ரவுண்டு பிடிச்சி ஓரமாக வச்சிருங்க. மறுபடியும் எண்ணெயில் குளிப்பாட்டினதுக்கப்புறம் அகைன் சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி நைஸ் ஆனதுக்கப்புறம் கல்லில் போட்டு சூடு பண்ணி எடுத்து தட்டி போட்டால் போட்டு தக்கிட்ட.